மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த மகாஸ்ரீ சூரிய வேதம் உலகத்தில் தோன்றிய அனைத்து மதங்களும் அனைத்து மார்க்கங்களும் அனைத்து சங்கங்களும் அனைத்து மடங்களும் அனைத்து சபைகளும் அனைத்து குருமார்களும் இறைவனை குறித்தோ இயற்கையை குறித்தோ நிலையாமை அல்லது நித்தியம் குறித்தோ ஜனன மரணம் குறித்தோ சடங்குகள் சம்பிரதாயங்கள் சாத்திரங்கள் வழிபாடுகள் ஒழுக்க நெறிமுறைகள் குறித்தோ பக்தி யோகம் ஞானம் தியானம் குறித்தோ வாசி குறித்தோ ஆழ்நிலை தியானம் குறித்தோ கண் கணல் தீட்சைகள் குறித்தோ இப்படி எண்பத்தி நான்கு லட்ச பேதங்களில் தோன்றிய உயிர்த்துளிகளை குறித்து தொண்ணூத்தி ஆறு வகையான பயிற்சி முறைகளை முன்வந்த ஞானப் பெரியோர்கள் ரிஷி புங்கவர்கள் ஞானியர்கள் மகான்கள் தீர்க்க தரிசிமார்கள் பாரவான்கள் அவுளியாக்கள் மற்றும் படிநிலை வழியாய் தொட்டு தொடர்ந்த பரம புருஷர்கள் இறக்கி வைத்த அருள் வெளியீடுகளை வேதம் என்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் வேதத்தின் கடமை என்ன வேதத்தின் செயல் என்ன வேதத்தின் கடமை இது மட்டுமே சரி இது மட்டுமே தீட்சை இவர் மட்டுமே குரு குருவே கடவுள் என்று இருகிலயப்பட்டு ஒடுங்கிப்போய் செத்துப்போகும் மனிதனை மகா பிரபஞ்சத்தின் மூல பிரம்மாண்டமான ஞான விஸ்வரூபத்தை உணர்த்தி நிகழ்கால நித்தியத்தை போதிப்பதே வேதத்தின் கடமை இந்த கடமையை செய்யாமல் ஒடுக்கத்தில் வைக்கும் எந்த நூலும் வேதமல்ல வேதத்தின் செயல் என்ன எதிலும் எவரிடத்தும் எதனிடத்தும் எங்கும் அடிமையாக்காமல் அதாவது ஒடுக்கத்தை போதிக்காமல் போதிப்பதே வேதத்தின் செயல் வேதம் என்பது உயிர் வேதத்தின் கடமை உயிர்ப்பு வேதத்தின் செயல் ஆனந்தம் உயிர் உயிர்ப்பு ஆனந்தம் இதுவே வேதம் உலகில் இதுவரை வந்த எல்லா வேதங்களும் ஓங்குதலை போதிக்கவே இறக்கப்பட்டது ஆனால் வேதம் இறங்கும்போது அதை தலை சுமந்த மனிதன் தன்னையே குருவாக்கி தன்னையே கடவுளாக்கி ஆணவத்தை தலை சுமந்ததால் ஓங்குதலுக்கான வேதம் ஒடுக்கத்தின் பள்ளத்தாக்காய் மாறிப்போனது இறைவனின் நாடகங்களில் ஒன்று என்ன செய்வது எல்லாம் அவன் செயல் எல்லாம் அவன் செய்கை எல்லாம் அவன் சேட்டை மீண்டும் சூரிய வேதம் மகாஸ்ரீ சூரிய வேதம் அவனால் இறக்கப்பட்டது ஓங்குதலுக்கான சூத்திரம் சுமந்த மகா ஸ்ரீ சூரிய வேதம் சூரிய வேதம் ஓங்க துடிக்கும் உயிர் துளிகளின் உயிர்ப்பு உயிரை உயிர்ப்போடு வைத்திருக்கும் ஆனந்தம் சூரிய வேதம் உள் உணரும் ஞான பிரம்மாண்ட பொக்கிஷம் சூரிய வேதத்தை உள் உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும் கவி தந்த சூரிய திருவேத பேரின்பம் ஓங்குமே காட்சியும் காண்பவன் காணுதல் ஒன்றேனில் உயிர் சூரியன் ஓங்குமே ஒன்றாக உளவுண்டு உள் நின்றவம் சென்றிடில் சென்னியுள் சூரியன் ஓங்குமே ஆணவம் மாய்திடி ஆணவம் ஓய்ந்திடி ஆணவம் சாய்ந்திடி ஆகவன் ஓங்கு மமதையை அரவணைத்து ஏகினா சுழியற்ற சுழீனுள் சுரியன்புங்குமே அரவணைத்து அசுரன கூற்றதன் சீரமதை கை கொள்ள சூரியன் ஓங்குமே கூற்றுவன் போல் வந்த கோரமா கர்வத்து ஆ லின் வேர் தீண்ட ஆதவன் ஓங்குமே வேர்வரை பாய்ந்திட்ட விஷமுதருக்கினை முதமே சூரியன் ஓங்கு ஒன்று சீராக்குர் தீண்டிடும் மென் அதிர்வு ஒன்றினா நெல் உழிவோங்குமே எதுவென்று ஆவலாய் ஆலாய்தேள் புதிராகி பொக்கிஷ பகலவன் ஸ்ருன்ற ஆதார ஸ்ருதாந்த உணர் உள் சூரியன் ஓங்குமே நாதாந்தம் ஏதுவெனில் நாதத்து அந்தமா போதாந்தம் பருகிடி பகலவன் ஓங்குமே ஒளி போல் உணர்ந்திடிங் ஒளியற்ற ஒலியாகி ஒலியானதீனார் சூரியன் ஸ்ருதி என்பது ஒலி என்று சுருதி என்பது அதிர்வென்ற சுருதி என்றாதியா சூரியன் ஓங்குமே ஆணவ திமிரினை அறவளை தாளாக்கும் ஞானமே தீட்சையா சூரியன் ஓங்குமே உடலிட உதவாத பொய் பேசும் கடலதன் கரை காட கதிரவன் ஓங்குமே குண்டலினி ஆதார குறியென்று குண்டியின் தண்டினை தாண்டவே நகரமே ஓங்குமே வாய் மோதி வாசியை பற்றிடும் கவே பகலவன் ஓங்குமே புருவத்து மத்தியுள் புதையுண்டு நொந்தவுன் கருவத்தின் கரையேற கதிரவன் வோங்குமே எத்தனை கோடியாய் எத்தனை தீட்சைகள் அத்தனை பொய்விட ஆதவன் ஓங்குமே உபதேச போதையில் ஓ யோக உணர்வேற சூரியன் ஓங்குமே குருவென்ற கோட்டையுள் குருடனாய் நின்ற கருவத்தை கை வீழ கதிரவன் வெளிவந்த உரு கொண்டு வேதாந்தம் ஊதிடும் தெளிவற்ற மனுவிட தெய்வீகம் ஓங்குமே குருவென்பது எதுவென்று குறியா குரு தந்ததீட்சய் கதிரவன் வோங்குமே குரு சொன்ன பொருள் விட்டு குருவையே பற்று முன் கருமத்தை கழுவவுள் ಕದಿರವನ್ சூரியன் சூரிய அச்சத்தை உருவாக்கி ஆமீக மோதிடும் கழுவவுள் கழுவவும் அடிமைகள்ற்ப நாங்கருவேடியவங்குறவார கதிரவங்கோங்குமே தந்த பின் உன்னையே தனதாக்கி தானாக்கும் சிந்தனை ஊற ஊற சூரியன் ஓங்குமே குரு சிஷ்யமில்லாத கோ கனகரகசியம் நாழிகை பேரின்பம் ஓங்குமே ஒழுங்கீனம் எங்கின்ற உதவாத பண்பினை ஒழுக்கம் என்று ஏற்றினா உள் ஒளி ஓங்குமே ஒழுக்கமில்லாத அழுக்கினையகற்ற உள் ஆதவோங்குமே அழுக்கெண்ணப்படுகின்ற கழுவிட கடமுளே கதிரவன் ஓங்கோமே மேதுவாய் துடைக்கின்ற மென் கதிர் தீண்டினார் அதுவாய் அடங்கவுள் ஆதவன் கதிர் மேந்தினாய் விண் கதிரியக்கமாய் விரி கதிர்வோங்குமே கதிராற்றல் ஒன்றினாய் புதிரானவர் சதிராட்டம் தீரவு சூரியன் ஓங்கும் ஒழுங்கி நம்மற்றவுன் ஒடுக்கத்தை மாற்றிடும் பழுதிலா கதிர்வூற பகலவன் ஓங்குமி கதிரென்பது அதிர்வென்ற கடவுளின் சூற்றும சுதியேற மந்திர சூறி என் மந்திரம் என்றதும் மண்டையுள் ஓடிடும் சிந்தனை வேர் அற சூரியன் வோங்குமே ஒன்றுதான் மந்திரம் ஒன்றினில் ஒன்றினான் ஒன்றினும் ஸ்ருதீனா உள் உயிர்வோங்குமே வேனமும் ஸ்ருதி நா உழ்உயிர் வோங்குமே அசைபற்ற அசைவேனமும் அசைவிற்கு உயிரேங்க திசையற்ற திசையெல்லாம் திருவருள்வோங்குமே கலைகளில் சிக்குண்டு காணாமல் போகின்ற நிலைதனை சிந்திக்க மே நிலையன்ற நிகழ்கால நித்திய பொழுதிடை அலையாது உள்நிற்க அதிர்வனல் ஓங்குமே அதிர்வுதான் உயிரினும் அணுவினை தீண்டவுள் கதிரென்ற ஸ்ருதியூற கதிரவன் ஓங்குமே கதிரவன் கதி பின் கதிய சரணடைய புரியமே மே முடியிட்ட கர்மாவின் முடிச்சீண விக்கின்ற படியேரமே ஞான பகலவன் ஓங்குமே தோன்றாத நிலையனும் தோன்றலின் தோன்றலா ஆன்ம ஒளி பிரம்மாண்ட ஆதவன் மேத்மே அதிருதா அணுவாகி உயிரான சாத்திரம் உணரவே சூரியன் ஓங்குமே சாத்திரம் உணரவே சூரியன் ஓங்குமே பெற்றதில் இது வரை கற்றதில் எது வந்து உற்றது அதை இங்கு அடி வைக்க ஆத வந்தோங்குவே கற்பனை தத்துவம் கலைகளின் தாண்டவம் சொற்பொருள்ீளவுள் சூரியன் ஓங்குமே ஆற்றலும் சக்தியும் அத்தனை அண்டமும் தோற்றமும் இருப்பேனில் தவனிலை ஓங்குமே உணர்கின்ற ஈரவாத சூத்திரம் ஈரங்கவுள் உயிரிடை இருப்பதும் பரசிவப்பற்றுதான் பசியேனும் சொல்லின்ற வரமுனை சூழ்ந்த வான் பசி பசிவந்து சூழ்ந்த பற்றும் பரந்து மே ருசி வந்து ஓரிட சூரியன் ஓங்குமே ஆதியாம் ருதியும் அதிர் உணவாக சுதிங் படித்தாண்டி சூரியன் ஓங்குமே பிரவாது பிறவாது பிரணவமாய் பிரணவமாயிலை கொள்ளு

அற்றுவுள் வான் பொருள்மே வான் பொருள் கொண்டுதாய் வகையமை திட்ட தேன் சுவை உணர்வு தெய்வீகம் ஓங்குமே பிரம்மாண்ட பிரம்மத்து பேரண்ட பேராத்ரல் சிரமேன் தஜ்சம் பொருள் சூரியன் ஓங்குமே நிகழ்கால மத்தியுள் நிற்கவோர் வழி தேடி சுகமோன படியேர் சூரியன் ஓங்கும் மே பூரணம் கண்ட பின் பூரண சூரணம் உட்கொள்ள சூரியமே சித்துடன் அசித்து ஆத்மே சத்தன தேர்ந்திடி சூரியன் ஓங்குமே அகலானவோர்த்துளி பகலாய்படர்கின்ற சுகயோகனுடீடை சூரியன் ஓங்குமி கவி தந்த சூரிய திருவேத பேரருப்பாயும பேரின்பம் கா தந்த சூரிய திருவேத பேரருப்பாலுண பேரின்பம்